வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாகதீபம் திலீபனின் 8ஆம் நாள் நினைவேந்தல் இன்று. தீப்பந்தங்களுடன் வீதிக்கிறங்கிய மன்னார் மக்கள். காற்றாலை கனியமணல் அகழ்வுக்கு எதிராக தொடரும் போராட்டம். தீர்மானத்தை மீறி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் வர்த்தக நிறுவனங்கள். கிளிநொச்சியில் எதிர்ப்பு போராட்டம். பிறந்த தினத்தில் உயிரிழந்த இளைஞன். இலங்கையில் நடந்த சோகம். வீடொன்றிலிருந்து ஐஸ் போதைப் பொருளுடன் இருவரின் உடலங்கள் மீட்பு. 16 பேரை பலியெடுத்த எல்ல பேருந்து விபத்து. விசாரணையில் வெளிவந்த மற்றொரு முக்கிய தகவல். யோஷிதவுக்கு எதிரான வழக்கில் நீதிமன்றின் உத்தரவு. சசீந்திர ராஜபக்ஷவின் பிணை மனு நிராகரிப்பு. சம்பத் மனம்பேரியின் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி மீட்பு. மழை மற்றும் காற்றுடன் கூடிய நிலைமைகள் தொடரும். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. காசாவில் மனிதாபிமான பேரழிவு தொடரும் இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாகதீபம் திலீபனின் 8ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ் நல்லூரில் நடைபெற்றது.
தியாகதீபம் திலீபனின் 8ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் நடைபெற்றுள்ளது. திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் 8ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்தில் இன்று காலை இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது சுடரேற்றி மாலை அணிவித்து மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது.
மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுத்து வரும் போராட்டம் 50வது நாளை எட்டிய நிலையில் நேற்றிரவு தீப்பந்த போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் 50வது நாளை எட்டியுள்ள நிலையில் நேற்று இரவு தீப்பந்த போராட்டம் ஒன்றினையும் மக்கள் முன்னெடுத்துள்ளனர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் இளைஞர் மற்றும் மன்னார் மக்கள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை 50வது நாளை எட்டியுள்ள நிலையில் நேற்று இரவு தீப்பந்தமேந்தி போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குறித்த தீப்பந்த போராட்டத்தில் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார், இளையோர், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
வர்த்தக சங்கத்தின் தீர்மானத்தை மீறி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் ஒரு சில வர்த்தக ஸ்தாபனங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிளிநொச்சியில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
வர்த்தக சங்கத்தின் தீர்மானத்தை மீறி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் ஒரு சில வர்த்தக ஸ்தாபனங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிளிநொச்சியில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கத்தினர் கிளிநொச்சி பகுதியில் உள்ள வர்த்தக ஸ்தாபன உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் இணைந்து நேற்றைய தினம் கிளிநொச்சியில் இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து வர்த்தக சங்கத்தின் உபத்தலைவர் கருத்து தெரிவிக்கையில், ஒட்டகம், திருத்தகம், மருந்தகம் மற்றும் உணவகம் ஆகிய முக்கிய சேவைகளை செய்யும் வர்த்தக ஸ்தாபனங்களை தவிர ஏனைய வர்த்தக ஸ்தாபனங்களை ஞாயிற்றுக்கிழமைகளில் மூடுமாறு வர்த்தக சங்கத்தினால் யாப்பின் பிரகாரம் தீர்மானம் எடுக்கப்பட்டது. எமது சங்கத்தின் பகுதியில் 636 கடைகள் உள்ளன. அதில் 4 கடைகள் மாத்திரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் திறந்து வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். அத்துடன் அதிகூடிய லாபம் ஈட்டும் நோக்குடன் பொருட்களை விற்பனை செய்து மக்களுக்கு இடையூறு விளைவிக்கின்றனர். ஆகவே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ஏனைய கடையின் உரிமையாளர்கள் அனைவரும் இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். அனைவரும் இணைந்து கடைகளை பூட்டுமாறு அவர்களுக்கு கூறியும் அவர்கள் அதனை செவிமடுக்காமல் செயற்படுகின்றனர். திறந்திருக்கின்ற கடைகளில் கஞ்சா வியாபாரம், ஹெரோயின் வியாபாரம் மற்றும் சமூக சீர்கேடான விடயங்கள் அதிகம் நடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதன் அடிப்படையிலும் வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கு ஒரு விடுமுறை வேண்டும் என்ற அடிப்படையிலேயுமே இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. சமூகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு பதில் கூற வேண்டிய ஒரு தரப்பினராக நாங்கள் உள்ளோம். எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடும் இந்த கடைகள் மூடப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வேகமாக சென்ற லொரியொன்றில் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளாகியதில் இளைஞர் ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார்.
வேகமாக சென்ற பார ஊர்தி ஒன்றில் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளாகியதில் இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். ராகலை நுவரெலியா பிரதான வீதியில் ஹவா எலிய சந்தியில் நேற்று இரவு 9:30 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் நுவரெலியா காவல் நிலைய போக்குவரத்து அதிகாரிகள் தனது வீட்டிலிருந்து நுவரெலியா நகருக்குள் மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் ஒருவர் குறித்த சந்தியிலிருந்து நுவரெலியா நகருக்குள் செல்ல முற்பட்ட போது ராகலையிலிருந்து நுவரெலியா நோக்கி அதிவேகமாக சென்ற பார ஊர்தி ஒன்றில் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். இளைஞர் படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர் நுவரெலியாவின் ஹாவா எலிய பகுதியைச் சேர்ந்த மனித் அபூர்வ என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேகத்தின் பேரில் பாரவூர்தியின் சாரதியை நுவரெலியா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் விபத்தில் மோட்டார் சைக்கிள் பலத்த சேதமடைந்துள்ளதுடன் விபத்தில் உயிரிழந்த இளைஞனின் 21வது பிறந்த நாள் இன்றைய தினமாகும். மேலும் உயிரிழந்த குறித்த இளைஞர் நுவரெலியா மாவட்டத்தை சேர்ந்த சகோதர மொழியை சேர்ந்த பிராந்திய செய்தியாளர் சம்பத் ஜேலாலாவின் ஒரே மகன் என தெரிய வந்துள்ளது.
தங்காலை சீனிமோதர பகுதியில் புதுப்பிக்கப்பட்டு வந்த வீடொன்றிலிருந்து 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
தங்காலை சீனிமோதர பகுதியில் புதுப்பிக்கப்பட்டு வந்த வீடொன்றிலிருந்து 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணையின் போது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு பார ஊர்தியில் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய 10 பாக்கெட்டுகளை கண்டுபிடித்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் வீட்டிலிருந்த மற்றொரு நபர் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக தங்காலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் தற்போது விசாரணைகளை தொடங்கியுள்ளதுடன் அரசு ரசாயன பகுப்பாய்வாளரால் பரிசோதனையும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதுளை எல்ல பகுதியில் 16 பேரின் உயிரை பறித்த பேருந்து விபத்து தொடர்பான விசாரணையை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் நிறைவு செய்துள்ளது.
பதுளை எல்ல பகுதியில் 16 பேரின் உயிரை பறித்த பேருந்து விபத்து தொடர்பான விசாரணையை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் நிறைவு செய்துள்ளது. அத்துடன் இது தொடர்பான விசாரணை அறிக்கை எதிர்வரும் 2 நாட்களுக்குள் மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளரிடம் கையளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் சுற்றுலா சென்ற குறித்த பேருந்தானது கடந்த 4ஆம் திகதி இரவு எல்ல வெள்ளவாய வீதியில் 24வது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் 16 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். விபத்து குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் தலைமையில் 5 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் அறிக்கையின்படி விபத்துக்குள்ளான பேருந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் பிரேக் அமைப்பில் குறைபாடுகள் இருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் வீதி குறித்து உரிய புரிதல் இன்றியே பேருந்தின் சாரதி செயற்பட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் விபத்து நடந்த நேரத்தில் பேருந்துக்கு முன்னால் வந்த சொகுசு வேனின் கேமரா தரவு பதிவு எதுவும் இல்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக காரின் நிறுவனத்திடமிருந்து அறிக்கை கோரப்பட்டதாகவும் அந்த அறிக்கையின்படி சர்ச்சைக்குள்ளான வேனின் கேமரா அமைப்பில் எந்த தரவும் சேமிக்கப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எல்லா காவல் நிலையத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவிற்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்துள்ள வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்கு அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவுக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி போரஸ்ட் ஆகியோர் வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர்.
பின்னர் வழக்கு அக்டோபர் மாதம் 15ஆம் திகதிக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. சுமார் 73 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக கையகப்படுத்தியதன் மூலம் பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டி யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி போரஸ்ட் ஆகியோர் மீது சட்டமா அதிபரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ செப்டம்பர் 30ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறும் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்ஷ இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சசீந்திர ராஜபக்ஷவின் பிணை மனுவை கொழும்பு பிரதான நீதவான் நிராகரித்துள்ளார். 2022ஆம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது தீக்கிரையாக்கப்பட்ட செவனகல கிரிப்பன்வேவ பகுதியில் உள்ள அரசாங்க நிலத்திற்கு மற்றொரு நபர் மூலம் இழப்பீடு பெற்ற சம்பவம் தொடர்பிலேயே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ நுகேகொடை பகுதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி காலை கைது செய்யப்பட்ட நிலையிலேயே அவர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சம்பத் மனம்பேரியால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி, 115 தோட்டாக்கள், கைக்குண்டு மற்றும் ஒரு கைத்துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது.
சம்பத் மனம்பேரியால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி, 115 தோட்டாக்கள், கைக்குண்டு மற்றும் ஒரு கைத்துப்பாக்கி ஆகியன மீட்கப்பட்டுள்ளன. மித்தெனியவில் உள்ள ஒரு காணி ஒன்றிலிருந்து இவை மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பெக்கோ சமன் மற்றும் சம்பத் மனம்பேரியவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த தகவலின்படி இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் ஆகியன மீட்கப்பட்டுள்ளன. பெக்கோ சமன் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை 2 மாதங்களுக்கு முன்பு சம்பத் மனம்பேரியிடம் கொடுத்ததாகவும் அவை அவரது நெருங்கிய உறவினர் ஒருவரின் வீட்டில் புதைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மூலப்பொருட்களை உள்ளடக்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் தேடப்பட்டு வந்த சம்பத் மனம்பேரி சில தினங்களுக்கு முன்னர் வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். பாதாள உலகக்குழு தலைவர் கெகல் பத்தர பத்மேவுக்கு சொந்தமானது என குறித்த கொள்கலன்கள் அடையாளம் காணப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த பின்னணியில் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் சம்பத் மனம்பேரி தேடப்பட்டு வந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் நீதிமன்றத்தினால் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய நிலைமைகள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய நிலைமைகள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இடியுடன் கூடிய மழையின் போது மின்னல் தாக்கங்கள் மற்றும் தற்காலிக பலத்த காற்று காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசாவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா நகரம் மற்றும் மத்திய காசாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 19 பெண்கள் மற்றும் சிறார்கள் உட்பட 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் 22 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஹமாஸிடம் உள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்கப்பட வேண்டும் மற்றும் தம்மிடம் ஹமாஸ் படை சரணடைய வேண்டும் என்று அழுத்தமளிக்கும் நோக்கிலேயே தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. தாக்குதல் தொடர்ந்து வரும் நிலையில் காசா நகரில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் தென் திசை நோக்கி நகர்ந்து தஞ்சமடைய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நடவடிக்கை மக்களின் வேதனையை மேலும் அதிகரிக்கும் என்று தன்னார்வ உதவிக்குழுக்கள் தெரிவித்துள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய போரை நிறுத்த வேண்டும் என்றும் அந்த குழுக்கள் அறிவித்துள்ளன. கடந்த 23 மாதங்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் 65,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.